ஆக்ட்ரஸ் மிர்னாலினி ரவி இவங்கள பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் Dubsmash, டிக்டாக் இந்த மாதிரி விஷயங்களில் அவங்க ஒரு டைம் ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்புறம் தெலுங்கில் படம் பண்ணுறாங்க. இப்போ ரீசண்டாக ரோமியோன்ற படத்தில் விஜய் ஆண்டனி கூட பேரா நடிச்சிருக்காங்க. இவங்களோட ஆரம்ப கட்ட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் பிறந்த இவங்க பெங்களூர் ஐபிஎம்மில் ஐடி செக்டாரில் ஜாப் கிடச்சிது. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஐபிஎம்மில் ஒர்க் பண்ணுறதுன்றதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். அதில் அவங்க ப்ளேஸ் ஆகி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ டப் ஸ்மாஷ்ன்ற விஷயம் உள்ளே வருது. இவங்க வீடியோஸ் போடுறாங்க. 0 வியூஸ் 0 ஃபாலோவர்ஸ்லேருந்து இவங்க ஜேர்னி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்ப கட்டத்தில் இவங்களோட வீடியோஸ் அந்த அளவுக்கு வியூஸ் போகலை. அதுக்கப்புறம் இவங்க வீடியோ போட போட கண்டினியூஸாக இவங்களுக்கு நிறைய வியூஸ் போகுது. அது மூலியமாக நிறைய பட வாய்ப்புகள் வருது. இவங்க வீட்டில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இவங்க வீட்டில் ஒத்துக்கிறாங்க. பரவாயில்ல, நம்ம பொண்ணு அவளுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுறா, அது மற்றவங்களுக்கு பிடிக்குது, சரி படம் நடிக்கட்டும்னு அலோவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சூப்பர் டீலக்ஸ், எம்ஜிஆர் மகன், கோப்ரா, ரோமியோ, விஷால் சாரோட ஒரு படம், இன்னும் சில தெலுங்கு படம் போன்ற திரைப்படங்கள் மூலயமா தனக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கிறாங்க. ரீசண்டாக இவங்க ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் டப்ஸ்மேஷில் வீடியோ போடும்போது இவளுக்கே அந்த தேவையில்லாத வேலை அப்படி இப்படின்னு ரொம்ப என்னை தரம் தாழ்த்தி பேசினாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய முன்னேற்றத்தை பார்த்து அவங்களாம் அமைதியாகிட்டாங்க. எனக்குன்னு இப்போ ஒரு அடையாளம் கிடைச்சிது. அதனால் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது கூச்சப்படாதீங்க, கற்றுக்கிறதுக்கு கூச்சப்பட வேணாம். நமக்கான விஷயம் நம்மளை தேடி வரும், ஆனால் நம்ம கன்சிஸ்டன்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எதுவுமே ஒரு ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறோம், இது வந்து சாதிக்க முடியுமா முடியாதான்னு நம்ம யோசிக்கவே தேவையில்லை. நம்ம தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே வந்தாலே போதும், நிச்சயமாக முடிவு சிறப்பானதாக இருக்கும்னு மிர்னாலினி லைஃப்லேருந்து நாம் கற்றுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நிறைய இடங்கள்ல நிறைய பேர் ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க. அதனால் நாம் நம்மளோட முன்னேற்றத்தை நம்பணும். Believe in your progress. நிச்சயமாக நாமளும் நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் சாதிக்கலாம். ஆனால் அதுக்கு இன்றைக்கி தேவை சிறந்த முயற்சி. நாம் விரைவாக நம்மளோட வாழ்க்கையில் ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ணணும்னா நம்மளோட எண்ணம், பேச்சு, செயல் இது மூன்றும் ஒரே நேர்கோட்டில் நம்ம செலுத்தினா கண்டிப்பாக அதிவிரைவில் நம்ம ஜெயிக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.